Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு NIFTY fifty and Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு NIFTY fifty Sensex அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான் யூஎஸ் மார்க்கெட் எல்லாம் ஒரு டவுனில் தான் க்ளோஸ் ஆகும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நேற்று சொல்லியிருந்தேன். அது கண்டிப்பாக அப்படி தான் க்ளோஸ் ஆகும். ஏன்னா டெக்னிக்கல் பார்த்தாலும் கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னை பார்த்தாலும் அது கீழே தான் வரும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். அது மாதிரி தான் நேற்று நைட்டு முடிஞ்சிருக்கு. டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு இரநூத்தி பதினஞ்சு பாயிண்ட் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி நாஸ்டாக் கம்போசிட் வந்து ஒரு முப்பத்தி மூணு பாயிண்ட் மைனஸில் முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த சினாரியோ இன்றைக்கி என்ன ஆகும்னா, அவங்க இன்றைக்கும் டவுனில் தான் க்ளோஸ் ஆவாங்க. எனக்கு தெரிஞ்சு யூஎஸ் மார்க்கெட்டு இன்றைக்கும் டவுனில் தான் க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆகும் நமக்கு நாளைக்கு ஒரு லிட்டில் பிட் கேப் டவுன் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் இன்னமும் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஆர்எஸ்ஐ அவன் ஃபிஃப்டி இருக்கிறான் நாஸ்டாக் கம்போசிட்டு, இவன் வந்து ஃபிஃப்டி ஒன், இவனும் ஃபிஃப்டி ஒன்று கிட்ட தான் இருக்கிறான். ஸோ மார்க்கெட் ஃபர்தராக வந்து என் என்னுடைய தாட்ஸ் கேட்டிங்கன்னா யூஎஸ் மார்க்கெட் இன்னைக்கு நைட்டும் இறங்கி தான் முடியும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி இறங்கி முடிஞ்சால் நமக்கு வந்து நாளைக்கும் ஒரு கேப் டவுன் தான் கிடைக்கும். இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். நம்ம இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் நம்ம சொன்ன மாதிரி NIFTY fifty ஒரு gap down opening, gap down opening இறங்கிட்டு நம்ம அந்த கேப்பை ஃபில் பண்ண கண்டிப்பாக வருவான்னு சொல்லியிருந்தோம்ல, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. அவன் எக்ஸாக்டாக அதை தொடலை, இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சி வரையும் வந்தான். அங்கே அதை தொட்டு இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்திருக்கும். இவங்க அன்றைக்கும் அதே மாதிரி தான் பண்ணாங்க. அவ்வளோ கீழே வந்துட்டு தொடாமையே போச்சு. மார்க்கெட் ஃபர்தராக மறுபடியும் கீழே வந்துச்சு. இப்போ இப்போ இது இந்த கேப்பை வந்து மறுபடியும் ஃபில் பண்ண வருமா அப்படின்னு கேட்டால் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ஜஸ்ட் எவ்வளோ இரநூ பதினேழுனா ஒம்பது பாயிண்ட்டோ பதினோரு பாயிண்ட்டோ தான் கம்மி. அதை டச் பண்ணிட்டு இருந்தாலும் கொல்ல ஒளிஞ்சிருக்கும். மேபி நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா கண்டிப்பாக இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு தொடும். நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் கிடைக்குன்ற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம். நம்ம சொல்கிறது அப்படியே நடக்கணுன்ட்டுலாம் இல்லை, ஆனால் எனக்கு தோன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நாளைக்கு நமக்கு மறுபடியும் ஒரு அகைன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் கிடைக்கும். அந்த கேப் டவுன் ஓப்பனிங் வந்தால் இந்த இந்த இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணை கண்டிப்பாக தொடும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு நம்ம ரெசிஸ்டண்ட்டு, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு சொல்லியிருந்தோம்ல இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, இது இங்கே நான் இந்த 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 இடத்துலையே ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க ரொம்ப பேர்.
அப்புறம் இந்த சப்போர்ட்டு கிட்ட வரும்போது நான் சொல்லியிருந்தேன் என்னுடைய சர்க்கிளில் எழுநூற்றி பதிமூணு அவன் தொட்டானா இல்லை அது கிட்ட வந்தால் கூட கண்டிப்பாக ஒரு இந்த மணி எடுங்கன்னு சொன்னேன். நான் பாருங்க சொன்ன மாதிரியே மேலே போயிட்டான். நான் எங்கே எடுத்தேன்னா நான் இங்கே எடுத்தேன், இது இந்த இடம் பன்னெண்டே காலுக்கு எடுத்தேன். பன்னெண்டே கால் ஏன்னா அந்த சப்போர்ட் வந்து ரெசிஸ்டண்ட்டாக மாறிடுச்சு. இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். மாறினதுக்கப்புறம் மார்க்கெட்டு அங்கேருந்து ஃபர்தராக இறங்குச்சு. இந்த இந்த மூணு கேண்டில் தான் நான் ப்ராஃபிட் பண்ணது. அகைன் மறுபடியும் மார்க்கெட்டில் ஒரு புல்லிஷ் இருந்தது, மேலே போச்சு. அகைன் அதே அந்த ரெசிஸ்டன்ட், அதாவது இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை ரெசிஸ்டண்ட்டாக மாறுறதுனால மறுபடியும் கிட்ட போயிட்டு அங்கேருந்து பெருசாக இறங்குச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஒரு அதாவது பையிங் ப்ரெஷர் அந்த அளவுக்கு இல்லை மார்க்கெட்டோட. அந்த நேரத்தில் கேண்டில் ஸ்டிக்ஸ் பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. ஏன்னா பையிங் ப்ரெஷர் தான் அதிகமாக இருந்தது இந்த இடத்துல. இந்த இடத்துல இருந்து அவன் நல்லா ஏறி போனான். இரநூத்தி முப்பது பாயிண்ட் மைனஸ்ல இருந்து ப்ளஸ்ஸுக்கே போயிட்டு மறுபடியும் நூற்றி இருபது பாயிண்ட் மைனஸ்ல முடிஞ்சது Nifty fifty. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியில் ரெண்டு இடம் நம்ம எடுத்துருக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறிச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற இந்த செகண்ட் சப்போர்ட்டும் ஒரு டைமில் ரெசிஸ்டண்ட்டாக மாறி கீழே வந்தது. பட் மார்க்கெட்டில் ஒரு நல்ல, அதாவது பேங்க் நிஃப்டி வந்து ரெக்கவரி ஆகிடுச்சு கடைசி நேரத்தில். முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி எழுபது பாயிண்ட் டவுனில் இருந்த பேங்க் நிஃப்டி ரெக்கவரி ஆனதுனால நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி ஃபஸ்ட் கிளாஸாக மேலே ஏறி வந்தது. பட் பேங்க் நிஃப்டி ஒரு ஸ்லைட்டாக ஒரு பதினாறு பாயிண்டில் தான் மைனஸில் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியால் தான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி தப்பிச்சுது. இல்லைனா இன்றைக்கும் ஒரு முந்நூறு இரநூத்தம்பது பாயிண்ட் இறங்கியிருக்கு. அப்படி இருந்தும் நூற்றி இருபத்தி ஒரு பாயிண்ட் இறங்கி தான் இருக்குது. அது ஒரு வேறு விஷயம். பட் நாளைக்கு அகைன் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம இந்த ரெண்டு இடம் நிஃப்டி ஃபிஃப்டியில் நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். இந்த பன்னெண்டே கால் ஒரு கேண்டிலும் நான் உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்கிறேன் இல்லைங்க, இந்த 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 இஎம்ஐ வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க உங்கள் சார்ட்டில் டுவெண்ட்டி சிக்ஸ் இஎம்ஐயும் நைன் இஎம்ஐயும். அது பாருங்கள், ஒவ்வொரு வாட்டியும் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் இஎம்ஐயை டச் பண்ணாலும் சரி, இல்லை இந்த நைன் இஎம்ஐ டச் பண்ணாலும் சரி, டச் பண்ண அடுத்த ஸ்பாட்டு அது இறங்குது. இதை நான் எத்தனையோ வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி நாளைக்கு உங்கள் சார்ட்டில் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்களேன். இதை பாருங்கள், இங்கே வந்தது, இது இந்த இடம் வந்தது, இது இந்த இடம் வந்தது, இந்த இடம்லாம் டச் பண்ணும் போது இறங்குச்சு. நான் பார்த்தேன். பட் என்னால் காலையில் ட்ரேட் பண்ண முடியல, கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்குன்றதுனால இந்த இடத்த நான் யூஸ் பண்ணாமே போயிட்டேன். இங்கே தான் யூஸ் பண்ணேன் பன்னெண்டே காலுக்கு. ஸோ நல்ல ப்ராஃபிட் தான் அது.
ஏன்னா நமக்கு நம்ம நம்ம தான் போடுறோம் இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட்டுன்ட்டு. அப்போ அவன் அந்த சப்போர்ட்டை அகைன் போய் டச் பண்ணுறான். டச் பண்ணும்போது அப்போ அந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறுன்றது நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதை நானே அப்புறம் அதை ஃபாலோ பண்ணேன்னா அப்புறம் என்னத்தை தான் நம்ம பண்ணுறதுன்ட்டு அதை எடுத்துட்டேன். அது எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதை டச் பண்ணும்போது எடுத்தேன். அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு கேண்டில் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துருக்கு. ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட் இன்னைக்கு. ஒரே ஒரு ட்ரேடு தான் பாருங்கள். நான் இங்கே போ இந்த இடம் போட்டேன். இந்த இடம் போட்டுட்டு இருபத்தஞ்சி பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வச்சேன். அவன் அதுக்கப்புறம் போகவே இல்லை. அதாவது நான் போட்ட அப்பத்துலேருந்தே அது மார்க்கெட் அந்த டைமிங் க்ளோஸ் ஆகும்போது எனக்கு ஜென்ரேட் ப்ராஃபிட் ஜென்ரேட் தான் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு இடம் எடுத்தாலும் சும்மா நறுக்குன்னு எடுக்கணும். அதுதான் இன்றைக்கி நான் எடுத்தது. இன்றைக்கி ப்ராஃபிட்டை தான் முடிஞ்சது. இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் நமக்கு உண்டான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. எஃப்ஐஸ் நேற்று நம்ம நினச்ச அளவுக்குலாம் பெரிய லெவலெல்லாம் செல் பண்ணலங்க. ஒரு ஆறாயிரம் கோடி சரி ஆறுநூறு கோடி என்னமோ தான் செல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் யார் மற்றவங்கன்னா அது என்னன்னா இந்த ஃபெட் ரேட் கட்டு ஒரு இஷ்யூ, அது ஒரு இம்பேக்டாக இருக்கும். அப்புறம் எஃப்ஐஎஸ் வந்து கண்டிப்பாக செல்லிங்கில் தான் இருக்காங்க, அது ஒன்று. இந்த இம்பேக்ட் எல்லாம் தான் நேற்று மார்க்கெட்டை பெரிய லெவலில் இறக்குச்சு. அதே இதுக்கு தான் பத்தாவதுக்கு நம்ம ருப்பி வந்து ஆல் டைம் லோவில் இருக்குது. அதே ப்ராசஸ் தான் இன்றைக்கும் கண்டினியூ ஆகிருக்கு. ஸோ மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இந்த இடம்லாம் வந்து தொட்டுதுன்னா மார்க்கெட் கண்டிப்பாக பெரிய லெவலில் ரிவர்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒன் டேல இப்போ இருக்கிற மார்க்கெட் ஒன் டே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செவன், அதாவது அந்த பியரிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வந்துடுச்சு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒன் டே கேண்டில் forty செவனில் இருக்குது. ஸோ இதோட எப்போவுமே நான் அடிக்கடிக்கு ஒரு டெக்னிக்கல் பவுன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவேன்ல, அது நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியில் கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இது இங்கேருந்து கீழே வந்து விழறான்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல விழுந்துட்டு கண்டிப்பாக மார்க்கெட் பெரிய லெவலில் ரீபவுண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நாளைக்கு மேபி நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு பாசிட்டிவ்ல கூட க்ளோஸ் ஆகலாமா, க்ளோஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு திங்கிங் இருக்குது. அது அப்படியே தான் நடக்கணுன்ட்டுலாம் இல்லை, என்னுடைய தாட்ஸை நான் சொல்கிறேன். நாளைக்கு மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவ்ல முடியும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸில் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு அதுவும் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங். நம்ம சொன்ன அந்த மூணாவது சப்போர்ட்டை எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு தான் எடுத்தான். அதை கீழே கட் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒரு பியர் கேண்டில் இப்போ இந்த கேண்டில் வச்சிருக்கு. இந்த உதாரணம் வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த சப்போர்ட்டை ஸ்ட்ராங்காக உடச்சி கீழே வச்சிருக்கான். ஒரு பியரிஷ் ஸ்ட்ராங்கான ஒரு பியரிஷ் இருக்கு. நம்ம அடுத்த கேண்டில் என்ன நினைப்போம், அடுத்ததும் மார்க்கெட் ஃபர்தராக கொஞ்சம் கீழே வரும்னு தானே நினைப்போம். ஆனால் மார்க்கெட்டில் பாருங்கள் அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ இதை தான் நான் சொல்கிறது. இந்த கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகுதா, அடுத்த கேண்டில் வர வரையும் வெயிட் பண்ணுங்கன்னு அதுக்கு தான் இப்போ ஒரு ரெண்டு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மார்க்கெட்டு அந்த ஸ்ட்ராங்காக உடச்சி ஒரு பியர் கேண்டில் பிரிண்ட் பண்ணாலும் அடுத்த கேண்டில் அதை விட ஸ்ட்ராங்காக என்கல்ஃபிங் மாதிரி வந்து மார்க்கெட்டை மேலே தூக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே வந்தது, அது வேற விஷயம். பட் நம்மளோட அந்த ஹோப்பை இந்த இடத்துல அந்த ஹோப்பை வச்சு ட்ரேட் பண்ணியிருந்தா லாஸ் ஆயிருக்குமா? அதனால தான் இனிமேல் நான் எப்பவுமே இனிமேல் நீங்கள் ட்ரே ட்ரேட் பண்ணால் அந்த சப்போர்ட்டோ ரெசிஸ்டண்ட்டோ அதுக்கு மேலே சப்போர்ட்டுக்கு மேலே ஒரு பியர் கேண்டில் ஸ்ட்ராங்காக பிரிண்ட் பண்ணால் அடுத்த கேண்டில் வர வரையும் வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தால் அதுக்கு அடுத்த வர கேண்டில் வரையும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் டிசிஷன் எடுங்க. அதுதான் இப்போ. ஏன்னா மார்க்கெட்டில் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருக்குது. நம்ம கரெக்டாக நம்ம திங்க் பண்ணுற மாதிரி பண்ணால் லாஸஸ் தான் வரும். இந்த மாதிரி சினாரியோ இந்த வாரத்துலேயே போன வியாழ போன வியாழன் வெள்ளி நடந்தது, மண்டேல நடக்கல, இன்னைக்கு டியூஸ்டேல நடந்தது. இதுதான் இது கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில் என்ன சொல்லுவாங்க, இந்த கண்டினியூஸாக த்ரீ ரெட் கேண்டில் வந்தால் அடுத்த கேண்டில் வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில் வரும் அப்படின்றது கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு விதி தான். ஆனால் இது இந்த மாதிரி விதி எல்லா டைம்லேயும் நடக்காது இல்லை, மாறி நடக்குது இல்லை. ஏன் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கல? அந்த மாதிரி மாறி தானே நடந்தது. சில நேரத்தில் இந்த மாதிரி சப்போர்ட்டை உடச்சி வர பியர் கேண்டிலுக்கு அப்புறம் ஃபர்தராக இன்னும் மார்க்கெட் பெரிய லெவலில் இறங்குது. ஸோ அப்போது அந்த விதியெல்லாம் அந்த நேரத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த கேண்டில் என்ன வருதுன்றத வரையும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டிசைட் பண்ணணும், புட் சைடில் போகலாமா இல்லை கால் சைடில் போகலாமா அப்படின்றது. சென்செக்ஸில் இந்த சப்போர்ட்டை அவன் கரெக்டாக எக்ஸாக்டாலாம் எடுக்கல, அவன் நானூறு வரையும் போயிட்டான். ஆமாம், எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு வரையும் போயிட்டு தான் ரிவர்ஸ் ஆயிருக்கு. இந்த இடத்த இந்த சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டாக மாறி இருக்கு எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு. அங்கே யாராவது எடுத்திருந்தா, ஆனால் சென்செக்ஸில் ஒருத்தர் எனக்கு போட்டிருந்தார் வாட்ஸ்அப்பில், சென்செக்ஸில் எனக்கு ப்ராஃபிட் சார் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அப்படின்னு. அவர் இங்கே தான் எடுத்த மாதிரி சொன்னார், பதினொன்னே ஆமாம் பதினொன்னே கால் கேண்டி, ஆமாம் கரெக்டாக இதுதான் எடுத்திருக்காரு அவர். இதை தான் அவர் எடுத்து யூஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் பாருங்கள் ஸ்ட்ராங்கான ஒரு பியர் கேண்டில் அவருக்கு. அதுதாங்க அந்த மாதிரி கரெக்டாக ஒரு பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக ஆப்ஷன் பையர் கூட ப்ராஃபிட் பண்ணலாம். நான் இதை தான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆப்ஷன் பையருக்கும் மார்க்கெட்டில் நமக்கான ஒரு இடம் இருக்குது. நான் ஏன் அதை அவ்வளோ ஆணித்தனமாக சொல்கிறேன்னா இந்த ஒரு ரீசன் தான். இப்போ நான் வந்து லாஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் நான் ஒரு அஞ்சு நாள் ட்ரேடில் ஒரு மூணு நாள் நாலு நாள் கண்டிப்பாக ப்ராஃபிட் எடுக்கிறேன். பெரிய லெவலெல்லாம் எடுக்கல, அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள சில டைம் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி மூணாயிரம் நாலாயிரம் எடுப்பேன். அப்போ எங்கேயோ ஒரு இடம் இருக்குல்ல நமக்கு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு, அந்த இடம் வரையும் நான் வெயிட் பண்ணுறேன். இப்போ அது மாதிரி தான் எல்லாரும் வெயிட் பண்ணி இப்போ ஓரளவுக்கு ப்ராஃபிட் பண்ணுறாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூட. அப்போது உங்களாலேயும் அது பண்ண முடியும் தானே தோணும் தோணும் எனக்கு தோணுது. உங்களாலேயும் அது இப்போ நான் பண்ணுறேன்னா உங்களாலேயும் தான் தோணும் பண்ண முடியும். ஸோ அதை தான் சொல்கிறேன், ஆப்ஷன் பையருக்கு கண்டிப்பாக மார்க்கெட்டில் நமக்கான ஒரு இடம் இருக்குது. அதை வர வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். மார்க்கெட்டோட கண்டிஷனை பார்க்கணும், சப்போர்ட் ரெசிஸ்டண்ட்டை செக் பண்ணணும். இதை பார்த்துட்டாலே நம்ம மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணலாம். இதுதான் சென்செக்ஸில் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட். இந்த ஒரு இடம் பதினொன்னே கால் இடம் வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சப்போர்ட்டெல்லாம் தாண்டி அந்த இந்த இதை ரெசிஸ்டண்ட்டை தாண்டி மேலே போயிட்டான். ஆனால் என்ன ஒன்று, இந்த எண்பத்தஞ்சாயிரத்தி இருபத்தி ரெண்டை வந்து டச் பண்ணியிருந்தேன்னா மார்க்கெட் கண்டிப்பாக இறங்கியிருக்கும். ஆனால் அவன் அவ்வளோலாம் போகலை, எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயே நின்றுட்டு அங்கேருந்து இறங்கிடுச்சு மார்க்கெட். ஸோ இதுதான் மார்க்கெட்டில் இன்றைக்கி நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு மார்க்கெட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு மார்க்கெட்டில் எஃப்டிஎஸ்சி வந்து பதினோரு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கு, சிஎஸ்சி ஃபார்ட்டி ஐம்பத்தோரு பாயிண்ட்டு, டாக்ஸ் அறுபது பாயிண்ட்டு, நிஃப்டி எழுபத்தி மூணு பாயிண்ட்டு, எல்லாம் டபுள் டிஜிட்டில் தாங்க முடிஞ்சிருக்கு, ப்ளஸில் முடிஞ்சிருக்காங்க. நிஃப்டி ஹாங்செங் முந்நூற்றி முப்பத்தொன்று, ஷாங்காய் பதினஞ்சு பாயிண்ட்டு மைனஸு, நம்ம என்எஸ்சி நிஃப்டி நூற்றி இருபத்தோரு பாயிண்ட்டு மைனஸு, எஸ்டிஐ வந்து ஆறு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, காஸ்பி பதினோரு பாயிண்ட்டு மைனஸு, நம்ம கோல்டு கோல்டு அகைன் வந்து பதினாறு புள்ளி ஆறு ஜீரோ டாலர் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகுது, சில்வரும் பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆகுது. க்ரூட் ஆயில் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி எயிட் ஜீரோ எயிட் ஜீரோன்னு இருக்குது. ஸோ மார்க்கெட் இப்போ வரையும் ஒரு நியூட்ரலாக தான் இருக்குது. புல்லிஷாகவும் இருக்குது, சில இடத்துல புல்லிஷாகவும் சில இடத்துல பியரிஷாகவும் இருக்குது. நம்ம ஏஷியன் கண்ட்ரியெல்லாம் பியரிஷாக இருக்குது. அங்கே டேக்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நிக்கி மட்டும் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான் எழுபத்தி மூணு பாயிண்ட்டு. நம்ம டவ் ஃபியூச்சர் இப்போ என்ன ட்ரேட் ஆகுது? இப்போ மணி வந்து அஞ்சரை ஆகுது. டவ் ஃபியூச்சர் நாற்பத்தி நாலு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. நாஸ்டாக் ஃபியூச்சர் வந்து ஆறு பாயிண்ட்டு தாங்க ப்ளஸில் இருக்குது. ஸோ இது என்ன சொல்லுதுன்னா மார்க்கெட்டில் நான் நினைச்ச மாதிரி தான் நடக்க போகுது, அதுதான் சொல்ல வருது. ஸோ இதை வச்சு பார்த்தா நான் சொன்ன மாதிரி நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்தால் நிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் சாரி சப்போர்ட்டு இந்த எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு. அதுக்கப்புறம் எங்கே இருக்குன்னா அதுக்கப்புறம் இருக்கிறது இதுதாங்க இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு தான் அடுத்த சப்போர்ட்டு.
சாரி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு. அவனெல்லாம் போகாது. இந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டை அவன் கண்டிப்பாக டச் பண்ணிட்டு மேலே போகும் அப்படின்றது தான் எனக்கு தோணுது. இல்லை அதையும் உடைச்சி ஒரு பியர் கேண்டில் ஸ்ட்ராங்காக வந்து அதுக்கு கீழே வருதுன்னா இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு செகண்ட் சப்போர்ட், அதையும் உடைச்சி வந்தான்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு. ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குன்னா இன்னைக்கு இந்த இது வந்தால இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட், இது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அடுத்தது இருபத்தி ஆறாயிரத்தி ஆறு, அதுக்கப்புறம் இருக்கிறது இருபத்தி ஆறாயிரத்தி நூறு. இந்த மூணு தான் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். சப்போர்ட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. நம்ம சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸில் வந்தால் ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் சென்செக்ஸில் கிடைக்குதுன்னா இப்போ இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இதுதான். இது இன்னைக்கு வந்தால் பார்த்தீங்களா எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு, அதுக்கப்புறம் இருக்கிறது எண்பத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி இருபத்தி ஒன்று இல்லை எண்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு, எண்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு. அதுக்கப்புறம் இருக்கிறது இந்த இதுதான் அடுத்த சப்போர்ட்டு, இது எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதெல்லாம் பழைய சப்போர்ட்டுங்க, இதெல்லாம் வேணாம். இந்த மூணு சப்போர்ட்டு தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு வேளை ஒரு லிட்டில் பிட் கேப் அப் கிடைச்சா இதுதான் ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. இது எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு இது எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது. அதுக்கப்புறம் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த ரெசிஸ்டண்ட்லாம் பழசு போய்க்கிடுவோம். ஸோ இந்த மூணு லெவல்ஸ் தான் நாளைக்கு இருக்கும். இல்லை இந்த சப்போர்ட் மட்டும் கொஞ்சம் தப்பாக போட்டேன், இங்கே தான் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டு. சப்போர்ட் எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு, ரெண்டாவது வந்து எண்பத்தி நாலாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது. இதுதான் சென்செக்ஸில் இருக்கக்கூடிய சப்போர்ட். இந்த லெவல்ஸ் வரும்போது ஆல்ரெடி பல தடவை சொல்லிட்டேன், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதுதான் நமக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படியாக தரக்கூடிய ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸு.
இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் வரும்போதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி அந்த சப்போர்ட்டையோ இல்லை அந்த ரெசிஸ்டண்ட்டையோ எந்த கேண்டில் உடைக்குதோ அடுத்த கேண்டில் என்ன வருதுன்னு பார்த்துட்டு அப்ரோச் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி மாதிரி மறுபடியும் ஒரு சப்போர்ட்டை உடைச்சி ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் வந்துட்டு அடுத்த கேண்டிலே செம்ம ஸ்ட்ராங்காக ரிவர்சல் ஆன மாதிரி ஆகிட போகுது. அப்புறம் லாஸ் நமக்கு போட்டப்பவே ஜென்ரேட் ஆகிடும். அந்த மாதிரி மாட்டிக்காமல் கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸ். இன்றைக்கி நீங்கள் யாராவது ப்ராஃபிட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ப்ராஃபிட்டை யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் இன்றைக்கி ப்ராஃபிட் தான் பண்ணேன் NIFTY fifty. So இன்றைக்கி சாட்டிஸ்ஃபைடாக தான் முடிஞ்சுது எனக்கு. நன்றி, வணக்கம். நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம்.